கோவை அம்மன்குளம் ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்த அண்ணாதுரை என்பவரின் மனைவி சங்கீதாவுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இவர் நிறைமாத கர்ப்பிணியாகவும் இருக்காங்க. இவர் குடும்ப கட்டுப்பாடு செய்த நிலையில் கர்ப்பமானது எப்படி என்று உறவினர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ஒரு புறம் எனில், மருத்துவமனையில் டாக்டர்களின் அலட்சியத்தால் தாய் சேய் இப்போது உயிருடன் இல்லை என சங்கீதாவின் உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது தொடர்பாக மருத்துவமனை விளக்கமும் அளிச்சிருக்கு. கோவை அம்மன்குளம் ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதாகும் அண்ணாதுரை, இவர் கூலி தொழிலாளி. இவருடைய மனைவி முப்பத்தி ரெண்டு வயதாகும் சங்கீதா. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. சங்கீதா மீண்டும் கர்ப்பமாகியிருக்காங்க. அவருக்கு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டு உடனடியாக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் தாய் சேய் இருவரும் ஆபத்தான நிலையில் இருக்காங்க. தாயின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என கூறியிருக்காங்க. பிறகு அறுவை சிகிச்சை மூலம் சங்கீதாவின் வயிற்றில் இருந்த ஆறு மாத குழந்தையை டாக்டர்கள் வெளியே எடுத்திருக்காங்க. ஆனால் குழந்தை வயிற்றில் இருக்கும்போது இறந்து விட்டதாக டாக்டர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து சங்கீதாவிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருக்கு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் சங்கீதாவிற்கு மீண்டும் டாக்டர்கள் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. ஆனால் நேற்று முன்தினம் இரவு திடீரென அவர் உயிரும் இழந்திருக்காங்க. இதை அறிந்து அதிர்ச்சி அடைந்த சங்கீதாவின் உறவினர்கள் நேற்று அரசு மருத்துவமனையில் குவிந்திருக்காங்க. பிறகு டாக்டர்களின் அலட்சியத்தால் சங்கீதா இறந்து விட்டதாக குற்றமும் சாட்டியிருக்காங்க. மேலும் அவரது உடலை வாங்க மறுத்து போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள் கூறும்போது பார்த்தீங்கன்னா, சங்கீதாவிற்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே அரசு மருத்துவமனையில் குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டது. அதன் பிறகு அவர் எப்படி கர்ப்பம் தரித்தார்? தற்போது கூட அறுவை சிகிச்சை முடிந்து தையல் போடப்பட்ட இடத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்காக டாக்டர்களின் அலட்சியமே காரணம் என குற்றம் சாட்டியிருக்காங்க. இது குறித்து கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு அளிச்சிருக்காங்க. இந்த பிரச்சினை தொடர்பாக கோவை அரசு மருத்துவமனை டீன் கீதாஞ்சலி கூறுகையில், சங்கீதா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மூணாவது பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல் எடை எண்பது கிலோ இருந்தது. மேலும் உயர் இரத்த அழுத்தம் இருந்தது. அதற்கான சிகிச்சை எடுத்து வந்திருக்காங்க. இரத்த அழுத்தம் அதிகமானதால் தாயை காப்பாற்ற முடிவு செய்து அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை வெளியே எடுக்கப்பட்டது. ஆனால் குழந்தை உயிரிழந்த நிலையில்தான் இருந்தது. வழக்கமாக ஆறு மாத குழந்தை எட்நூறு கிராம் எடையாவது இருக்க வேண்டும். ஆனால் இந்த குழந்தை முன்னூற்றி அறுபது கிராம் எடையில்தான் இருந்தது. அறுவை சிகிச்சை செய்து தையல் போடப்பட்ட இடத்தில் பாதிப்பு இருந்தது தெரிய வந்ததும் சிடி ஸ்கேன் எடுக்க அறிவுறுத்தப்பட்டு மீண்டும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இருப்பினும் உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு உள்ளிட்ட காரணங்களால் சங்கீதா இறந்துவிட்டார். இங்கு அவருக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டதற்கான ஆவணங்கள் ஏதும் இல்லை. குடும்ப கட்டுப்பாடு செய்தாலும் கர்ப்பம் தளிக்க ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது எனவும் கூறப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.